தமிழ் ஒளி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. பெண்களை இழிவாக பேசிய தமிழக வனத்துறை அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அதிமுக கடலூர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அமைச்சர் பொன்முடி பதவி விலகப்பட வேண்டும், ஏன் பொம்மை முதல்வருக்கு துணிவு இல்லையா, நாவடக்கம் தேவை என்று கூறினார். கடலூர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுகவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத்தலைவர் சேவல்குமார், தெற்கு ஒன்றிய செயலாளர் காசிநாதன் மற்றும் கடலூர் பகுதி செயலாளர்கள் முன்னாள் கவுன்சிலர் கந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கைது செய். பொன்முடியை கைது செய். உழை.
ஜெயிலுக்கு போக வைக்கும், குத்து சண்டைக்கு போக வைக்கும், கொலை பண்ண வைக்கும். புரியல? அந்த நாக்க நாவடக்க வேணும். ஒரு சாதாரண ஏழை குடிமகன் கூட நாவடக்கத்தோட இருக்கிறான். ரிக்ஷா ஓட்டுற கூட நாவடக்கத்தோட இருக்கிறான். நாவடக்கத்தோட இருக்கான். நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி நடைபெற்ற நிகழ்வை நான் கோடிட்டு காட்டுறேன்னு பொன்முடி ஒரு சொல் சொல்றாரு.